இல்லை, சாமி சாதம் நமக்கு கிடைக்கிறது கொடுத்து வச்சுக்கணும்.
ஆமாம்,
சாப்பிட்டு போங்க எல்லாரும். பொறுமையாக நின்றுங்க, சாப்பிட்டு பொறுமையாக போங்க.
இங்கே கூட சாப்பிட்டு அப்படியே பொறுமையாக போகலாம்.
ஆ
அந்த நீ வீடியோ எடு.
இங்கே இங்கே எடுக்கிறாங்க, இந்தாங்க.
நம்ம செல்லு எங்க?
அது கிளாரிட்டி வரலமா உங்களுக்கு.
இல்லை, இங்கே எடுக்க சொல்லுங்க, இது எடுக்க சொல்லுங்க.
அவர் அனுப்பிச்சிட்டாருன்னா உங்க செல்லுக்கு அனுப்பிச்சுட்டா வந்துடும்.
சரி, நீங்க எடுத்துட்டு போறீங்க.
நீங்க நின்று சொல்லுங்க.
நான் பாஸ்வேர்டு
மாசம் மாசம் ஏய், உன் செல்லு வேணாம். அவர் செல்லு எடுக்கிறாருல.
நம்மளதுல ஏறா அந்த அவங்களுக்கு அனுப்பணும்.
உங்க உங்க செல்லு நடுவில் நில்லுங்க.
கொஞ்சம் ஆ.
இனிமேல் நிற்கணும்.
மாசம் மாசம் உங்களால் முடிஞ்ச உதவி. பெ- பெரியசாமி கோயிலுக்கு போற வழியில இருந்து
ஜிம்மி கம்முன்னு சாப்பாடு நான் போட்டுறேன்.
அனைத்து பொதுமக்களுக்கும் இந்த மாதம் மாதம் அன்னதானம் சிறப்பாக கொடுக்குற தட்டுப்படு. இந்த அன்னதானம் சாப்பிட்டு இறைவனோட ஆற்றல் அனுபவத்தை எல்லாரும் பரிபூர்ணமாக பகிர்ந்துக்குங்க.
மாசம் மாசம் அமாவாசை பௌர்ணமி ரெண்டு நாளைக்கு இங்கே அன்னதானம் போடுறோம்.
அமாவாசை பௌர்ணமிக்கு ரெண்டு நாளைக்கு அன்னதானம் பண்ணுறோம்.
ஏன்னா வர மக்களுக்கு வந்து மேலே அந்த அளவுக்கு ஃபுட்டு கிடைக்காது. அதனால ஒரு சிறப்பாக இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் கொடுக்கலாம்.
செய்யலாம்.
ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுப்போம், கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்றோம். நீங்கள் எப்படி இருந்தாலும் உதவி பண்ணலாம். போகிற மக்களுக்கு நீங்களே கூட சமைச்சு கொடுத்துடலாம். ஓகேங்களா?
வாங்கிப்பா.
கீழே போயிட்டு வரவங்க வர வரைக்கும் இருக்கும், ஈவினிங் மட்டும் இருக்கும். வேற யாரும் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கட் பண்ணிட்டு இது என்ன?